ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி என்னென்ன லஞ்ச் கட்டுறோம் அப்படின்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் போட்டு சேமியா கிச்சடி பண்ண போகிறேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக தயிர் பச்சடி பண்ணுறேன். கொஞ்சம் குடிக்கிறதுக்கு மோர் ரெடி பண்ணுறேன். ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா இனிப்பு பணியாரம் தான் ரெடி பண்ண போகிறேங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு வாசலில் ஒரு தென்னை மரம் பட்டு போய் இருந்துச்சு. அதை மரம் அறுத்தாங்க. அறுத்து கீழே விழும்போது பார்த்திங்கனாக்கா அதில் வந்து ரெண்டு பச்சை கிளி வந்து சின்ன சின்ன பேபி கிளியாக இருந்துச்சு. அப்போ அது ரெண்டில் ஒன்று அடிபட்டு செத்து போச்சு. ஒன்று மட்டும் ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. முடியெல்லாமும் இல்லை, ஒன்றுமே இல்லை, அப்படியே ஸ்கின்னு மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் சரி தூக்கிட்டு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு பாலெல்லாம் போட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து நல்ல கிளியாக ஆகிடுச்சுங்க. கிளியானது ஒரு நாளில் வந்து சரி இது பறக்க கற்றுக்கணுமே, அவங்க அம்மா கற்று தரோம் நம்ம கற்று தர மாட்டோம் இல்லையா, அதனால நான் அப்படியே மரத்தில் தூக்கி உட்கார வச்சுருந்தேன். திடீர்னு பார்த்தா அதுக்கு ரெக்கெல்லாம் முளைச்சிருந்துச்சி. அப்படியே பறந்து போயிடுச்சு. அதுக்கு திரும்ப எங்ககிட்ட வரவும் தெரியல, அப்படியே சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. எல்லா கிளிங்களும் அதை சுற்றி வந்து போயிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் அதுக்கு பறக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துச்சுங்க. அப்புறம் பறந்து கொஞ்சம் கொஞ்சமாக வர தெரிய ஆரம்பிக்கும் போது அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எங்ககிட்ட நெருங்கி வர ஆரம்பிச்சிது. எங்ககிட்ட நெருங்கி வர ஆரம்பிக்கும் போது மற்ற பறவைங்களாம் மற்ற கிளிங்கெல்லாம் விட மாட்டேன்ட்டு அது கொத்துறது அந்த மாதிரிலாம் பண்ணுனுச்சுங்க. இருந்தாலும் அது பழகிட்டனால அது எங்ககிட்டே தேடி வந்து டெய்லி சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போவும் டெய்லி காலையில் சாயங்காலம் வந்து எங்களை பார்த்துட்டு தான் போயிட்டுருக்கு. வரும்போது எதாவது சாப்பிட கொடுத்தா சாப்பிட்டுட்டு போவோம். அது பேர் வந்து ஷைலு. பாப்பா சொன்னால், அம்மா எங்கே பார்த்தாலும் கிளிலாம் நிறையா கத்துதுமா அப்படின்னு சொன்னால். நான் சொன்னேன், அது டெய்லி கத்திக்கிட்டு தாண்டா இருக்குது, நம்ம தான் அதை கவனிக்கிறது இல்லை, நம்ம அப்படியே மேலோட்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கோம். நம்ம கொஞ்சம் உட்காந்து கவனிச்சாக்கா எல்லாம் பறவைகள் கத்துறது எல்லாமே நம்ம கவனிப்போம். நம்ம வந்து இயற்கையோடு ஒன்றி வாழறதில்ல, அதனால தான் வந்து இயற்கை சீற்றங்கள் வந்தாலும் நமக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. மற்ற எல்லா பிராணிகளும் அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு அதை எச்சரிக்கை நடவடிக்கையாக இது பண்ணி போயிட்டுருக்காங்க. நம்ம இயற்கையை விட்டு எட்ட தூரமாக வந்துட்டோம் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். எத்தனை கிளிங்க பறந்து போனாலும் எங்களுக்கு அந்த ஷைலுவை பார்த்தாலே கண்டுபிடிக்க தெரியும். அதுவும் நாங்கள் பேர் சொன்னாலே அது எங்களுக்கு சவுண்டு கொடுத்து ரிப்ளை பண்ணோம். அப்புறம் மேலே வந்து உட்கார்றது அது மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வீட்டில் ஒரு குழந்த மாதிரி வளர்ந்துருச்சு. ஆனால் இப்போ வீட்டில் இல்லை, வெளியில் தான் ஃபுல்லாக இருக்குது. அப்பப்போ வந்து பார்த்துட்டு போகிறது சாப்பிட்டு போகிறது அந்த மாதிரி இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு அன்பு காட்டுறோமோ அந்த அளவுக்கு அதுங்களும் நம்ம மேலே அன்பு காட்டுதுங்க. பசங்க வந்து கிளி மேலே அவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்காங்க. ரொம்ப அது பார்க்காம இருக்க முடியலன்ற அளவுக்கு ஆயிட்டாங்க. அவ்வளோ அது பாசமாக இருக்குது. பசங்களும் இப்போ வந்து அப்படியே ஈவினிங் டைமில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் வயல் தான், அப்படியே அந்த திடலில் போய் உட்காந்துட்டு அப்படியே இயற்கையோடு அப்படியே ரசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. டெய்லி விளையாண்டுட்டு. இப்போ கொஞ்சம் லீவு இதெல்லாம் டைம் கிடைக்கிது, அதனால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கோம் நாங்களும். சாப்பாடெலாம் இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக உதிரு உதிராக ரெடி ஆகிட்டு நான் இன்றைக்கி லஞ்சு இதாங்க கட்டி அனுப்ப போகிறேன். ஸ்கூலுக்கு வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் தான் போயிட்டுருக்குது. அதனால் ஆனுவல் டேக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. அதனால் ஏதாவது சாப்பாடு ரெடி பண்ணி அனுப்பிச்சி விட்டாச்சு. சூப்பரான சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. பசங்க ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. இப்போது ஈவினிங் டைமில் காலையில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் இல்லாத நாளில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பசங்களோட விளையாண்டுக்கிட்டு இந்த பசங்களும் பக்கத்தில் தெருவில் இருக்க பசங்களும் சேர்ந்து அந்த கிளிங்களோட சூப்பராக விளையாண்டுருக்காங்க. ஆனால் அந்த கிளிங்க எங்ககிட்ட வர்றதை மற்ற கிளிங்கெல்லாம் விரும்பவே இல்லைங்க. போகக்கூடாது, ஆபத்து அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. பின்னாடியே வந்து திரத்து திரத்து வந்து இது பண்ணிகிட்டே இருக்குங்க, சவுண்டு கொடுத்துட்டே இருக்குங்க. அதையும் நம்மளால் பார்க்க முடியும். நம்ம நம்ம வந்து அதெல்லாம் கவனிக்கிறதில்ல. இப்போ கவனிக்கிறதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எங்கள் வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் எங்கள் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எங்கள் கிளியோட கதையை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். எங்களோட சமையல் எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து நாங்கள் வீடியோ நிறையா கொடுத்துட்டே இருக்கோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் எங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறீங்க அப்படின்றத வச்சு தான் நாங்களும் அதுக்கு திரும்ப வீடியோஸ் நிறைய கொடுக்கறதுக்கு ஒரு ஆர்வம் எங்களுக்கு வந்துட்ருக்கோம். இந்த வீடியோ சமையல் வீடியோ வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸில் நம்ம எப்படி வச்சு அனுப்புகிறோம் அப்படின்றது லஞ்ச் பாக்ஸ் வீடியோவில் வரும். அதையும் நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களோட கருத்துக்களை எங்களுக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. வாங்க சூப்பரான சாப்பாடு சாப்பிட்லாம். இந்த பணியாரம்னா செமையாக இருக்குங்க ச சாப்பிட்றதுக்கு. ரொம்ப சிம்பிள் தான், ஈஸி தான். நான் இது ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இல்லைனாலும் திரும்ப போடணும் அப்படின்னா கூட நான் போட்டு விடுவேன். கிச்சடியுமே நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருக்கோம், ஏற்கனவே கொடுத்துருக்கோம். அதையும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் வீடியோ செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா அந்த இதோட வீடியோலாம் இருக்கும். சூப்பரான கிச்சடி எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. கிச்சடி, தயிர் பச்சடி, மோர், பணியாரம் எல்லாமே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இனிமேல் சாப்பாட்டு மூட்டையை கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிட வேண்டியதுதாங்க. ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான மோர் நல்ல ஒரு ஃப்ளேவரோட சூப்பராக வச்சுருக்கேன். இஞ்சி ஃப்ளேவரோட சூப்பராக இருக்கும். எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நம்மளும் ஒன்று ரெண்டு எடுத்து வச்சுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. காலையில் நம்மளால் சாப்பிட முடியாது, லேட்டாக சாப்பிட்லாம். அதனால் கொஞ்சம் ரெண்டு எடுத்து வச்சுக்கிட்டாக்கா அப்புறமா சாப்பிட்லாம். Okay, bye friends.